அன்னை தமிழுக்கு என் முதல் வணக்கம். இணைய வழியாக குழுமியிருக்கும் அனைவருக்கும், இந்த காணொலியை கண்டு களித்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் என் மாலை வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு இன்றைய கருத்தரங்க தலைப்பிற்குள் நான் செல்கிறேன். இன்றைய நாள் பெண் குழந்தைகள் தினமாக அனுசரிக்கப்படுகிறது. ஐநா சபை இன்று உலகம் முழுவதுமாக பெண் குழந்தைகள் தினமாக அனுசரிக்க வேண்டும் என்று, சர்வதேச பெண் குழந்தைகள் தினமாக அனுசரிக்க வேண்டும் என்று கட்டளை பிறப்பித்தின் பிறப்பித்ததன்படியாக இந்த நாள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இன்றைய நாளுடைய தலைப்பும் இதுதான். நான் ரா வேதகனி, உதவி பேராசிரியர், தமிழ்துறை, அன்னை வயலட் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, அம்பத்தூர், சென்னையிலிருந்து இந்த கருத்தரங்கில் சிறப்புரையாற்றவிருக்கிறேன். இந்த தலைப்பு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. உலக அளவில் பெண்கள் தினமாக, சர்வதேச பெண் குழந்தைகள் தினமாக கொண்டாடப்படுவதற்கு காரணங்கள் என்ன? என்ன அவசியம் இப்படி ஒரு தினத்தை நாம் கொண்டாடுவதற்கு? பெண்களுக்கான பாலின சமத்துவமின்மை குறித்து விழிப்புணர்வு. பாலின சமத்துவமின்மை இன்று இருக்கிறது. நவீன காலகட்டத்தில் எத்தனையோ முன்னேற்றங்கள் இருந்தாலும் தேசத்தில் பெண்களுக்கு இழைக்கப்படும் சில வன்மையான இயல்புகளை கண்டித்தும் வன்மையான செய்திகளை நம்ம தினமும் கேள்விப்பட்டு கொண்டிருக்கிறோம். அதற்கான ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய நாளாக தான் இந்த நாள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. சம சமத்துவமின்மை என்று சொல்லும்போது கல்வி, உடல் ஆரோக்கியம், சட்ட உரிமைகள், மருத்துவ பராமரிப்பு மற்றும் மற்ற மற்ற பாகுபாடுகள் இன்னும் நிறைய இருக்கிறது. இப்படிப்பட்ட பாகுபாடுகளில் பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் அதிகமாக இருக்கிறது. அதுவும் பெண் குழந்தைகளுக்கு குழந்தைகளுக்கு அப்படின்னு சொல்லும்போது இன்னும் வன்முறைகள் அதிகமாக இருக்கிறது. இது எல்லாவற்றிலும் இருந்து பெண் பிள்ளைகளை பாதுகாக்கும் விதமாகவே இந்த நாள் அனுசரிக்கப்படுகிறது. இந்த நாளினுடைய நோக்கமும் அதுதான். ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு அக்டோபர் பதினொன்றாம் தேதி முடிவெடுக்கப்பட்டது, ஒவ்வொரு ஆண்டும் இந்த நாளில் இப்படிப்பட்ட நாளை அனுசரிக்க வேண்டும் என்று. முதலாவதாக இந்த நாள் ஆனது யாரால் தொடங்கப்பட்டது என்று நாம் பார்ப்போமானால், ஒரு அரசு சார்பற்ற அமைப்பான பிளான் இன்டர்நேஷனல் திட்டமான சர்வதேச பெண்கள் தினம் முதல் முதலாக முயற்சி எடுக்கப்பட்டது. பிளான் இன்டர்நேஷனல் என்ற அமைப்பினர், அவர்கள் அரசு சாரா அமைப்பினர் தான். அவர்களுடைய முன்னெடுப்பின் காரணமாக உலகில் இப்படிப்பட்ட இந்த நாள் எல்லா வளரும் நாடுகளிலும் கொண்டாடப்பட வேண்டும் என்று முடிவெடுக்கப்பட்டது.
பெண்களுக்கான விழிப்புணர்வை ஏற்படுத்தும்படியாக தான். கனடாவில் செயல்பட்டு வந்தது இந்த அமைப்பு. பிளான் இன்டர்நேஷனல் என்பது கனடா தேசத்தில் செயல்பட்டு வந்தது. அவர்களுடைய சீரிய முயற்சியால் தான் இந்த நாளும் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த நாள் அது தொடங்கப்பட்டதிலிருந்து ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டிலிருந்து ஒவ்வொரு ஆண்டும் ஒரு ஒரு கருப்பொருளை உடையதாக, கருப்பொருளை எடுத்து சொல்வதாக இருக்கிறது. ஒவ்வொரு ஆண்டும் ஒரு அதை வந்து நிறைவேற்ற வேண்டும் என்று அரசு முன்னெடுக்கிறது. ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் குழந்தை திருமணத்தை முடிவுக்கு கொண்டு வருகிறது. குழந்தை திருமணம் இருக்கக்கூடாது, அது வந்து பெண்களுடைய சமுதாயத்திற்கு ஒரு சீரழிவை தரக்கூடியது என்று என்னும் விதமாக ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல குழந்தை திருமணத்தை முடிக்கணும், திரு திருமணம் இருக்கக்கூடாது, அந்த ஒரு பழக்க வழக்கங்கள் சமுதாயத்துல இருக்கக்கூடாது என்பதை முடிவுக்கு கொண்டு வந்தது. ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு கல்வியா கல்விக்கான புதுமையை மேற்கொண்டது. ரெண்டாயிரத்தி பதிமூன்று பெண் கல்வி பெண் குழந்தைகளுக்கான கல்விக்கான புதுமையை கொண்டுள்ளது. ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு இளம் பருவ பெண்களை மேம்படுத்துதல் என்ற சீரிய முயற்சி எடுக்கப்பட்டது. வன்முறை வன்முறையை ஒரு முடிவுக்கு கொண்டு வந்தது அந்த ரெண்டாயிரத்தி பதினாலு. ரெண்டாயிரத்தி பதினைந்துல இளம் பெண்ணின் சக்தி ரெண்டாயிரத்தி முப்பதுக்கான தொலைநோக்கு பார்வை என்ற கருப்பொருளை உள்ளடக்கியது. மீண்டும் சொல்கிறேன், ரெண்டாயிரத்தி பதினைந்தில் இளம் பெண்ணின் சக்தி ரெண்டாயிரத்தி முப்பதுக்கான தொலைநோக்கு பார்வை என்ற கருப்பொருளை உள்ளடக்கியது. ரெண்டாயிரத்தி பதினாறு பெண்களின் முன்னேற்றம், இலக்குகளின் முன்னேற்றம், பெண்களுக்கானது எது, பெண்களுடைய முன்னேற்றம் எந்த இலக்கை நோக்கி செல்கிறது என்று ஒரு கேள்வியாகவே அந்த கருப்பொருள் அமைகிறது ரெண்டாயிரத்தி பதினாறுல. ரெண்டாயிரத்தி பதினேழில் கேர்ள்ஸ் நெருக்கடிகளுக்கு முன்னும் நெருக்கடியின் போதும் நெருக்கடிக்கு பிறகும் என்று தலைப்பிட்டிருக்கிறார்கள். கேர்ள்ஸ் நெருக்கடிக்கு முன்னும் நெருக்கடியின் போதும் நெருக்கடிக்கு பின்னும் எப்படி செயலாற்ற வேண்டும் என்ற கருப்பொருளை உள்ளடக்கியது ரெண்டாயிரத்தி பதினேழு. ரெண்டாயிரத்தி பதினெட்டு அவர்களுடைய திறமையான பெண் படை, பெண்ணினுடைய திறமையான பெண் படையை பற்றியது ரெண்டாயிரத்தி பதினெட்டு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது கேர்ள்ஸ் ஃபார்ம்ஸ் ஸ்கிரிப்ட் செய்யப்படாதது மற்றும் தடுத்து நிறுத்த முடியாதது என்று ஒரு கருப்பொருளை உள்ளடக்குகிறது. ரெண்டாயிரத்தி இருபது பெண் குரல் நமது சமமான எதிர்காலம் என்ற தலைப்பில் அனுசரிக்கப்படுகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் டிஜிட்டல் தலைமுறை எங்கள் தலைமுறை என்று ஒரு பெண் சொல்வதாக, டிஜிட்டல் தலைமுறை எங்கள் தலைமுறை என்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் சொல்லப்படுகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் நமது நேரம் இப்போது நமது உரிமை நமது எதிர்காலம், நமது நேரம் நமது உரிமை நமது எதிர்காலம் என்று தலைப்பிடப்படுகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் பெண் குழந்தைகளின் உரிமைகளின் முதலீடு பெண் குழந்தைகளின் உரிமைகளில் முதலீடு செய்யுங்கள் என்று சொல்லும் வண்ணமாக அந்த கருப்பொருள் அமைகிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில். கடைசியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் பெண்களின் எதிர்கால கனவுகள், பெண்களின் எதிர்கால கனவுகள் என்ற தலைப்பில் இந்த பெண்கள் தினம், சர்வதேச பெண் குழந்தைகள் தினம் அனுசரிக்கப்படுகிறது. குறிப்பாக வளர் இளம் பருவ பெண்களுக்கு மட்டுமில்லாமல் இத்திட்டங்கள் முதிர்ச்சி அடையும் பெண்களுக்கும், இங்கு பெண் குழந்தைகள் என்று சொல்லும்போது வளர் இளம் பருவம் என்று சொல்வோமானால் ஒரு மிடில் ஏஜ், அந்த டீன் ஏஜ் பெண்களுக்கு மட்டுமில்லாமல் முதிர்ச்சி அடைந்த பெண்களுக்கும் வயதில் மூப்புடைய பெண்களுக்கும் இந்த பாதுகாப்பு சட்டமானது தீட்டப்படுகிறது. படிப்பில், அடுத்தது ஆரோக்கியமான வாழ்வில், அடுத்தது உரிமைகளில் முன்வரவும் இந்த திட்டம் வந்து முன்ன கொண்டு வருது கொண்டு வராங்க. அடுத்தது மாற்றுத்திறனாளி குழந்தைகளுக்கும் மற்றும் விளிம்பு நிலை சமுதாயத்தில் வசிப்பவர்களுக்கும் இந்த இலக்குகள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஆண்டாக ஒவ்வொரு ஆண்டில் ஒவ்வொரு இலக்குகள் நிறைவேற்றப்படுகிறது. மாற்றுத்திறனாளி குழந்தைகள் மற்றும் விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய சமுதாய பெண்களுக்கு. அடுத்ததாக இன்னும் ஒரு உண்மை, ஆனா அது மிகவும் கசப்பை தரக்கூடிய ஒரு உண்மை, அது நம்மளால் நம்பவே முடியல. என்னன்னா, இன்றும் உலகில் நூத்தி முப்பத்தி மூன்று மில்லியன் பெண்கள் பள்ளிக்கு செல்லாமல் படிப்பறிவில்லாமல் இருக்கிறார்களாம். நூற்றி முப்பத்தி மூன்று மில்லியன் பெண்கள் பள்ளிகளுக்கு செல்லாமல் படிப்பறிவில்லாமல் இருக்கிறார்கள் என்று ஒரு புள்ளி விவரம் நமக்கு சொல்லப்படுகிறது. இது மிகவும் வருந்தக்கூடியது. ஏனென்றால் நம்மளுடைய இந்த நூற்றாண்டுல நிறைய பெண்களை பற்றிய பாடல்கள், பெண்களை பெண்களுக்கு முன்னுரிமை கொடுக்க கொடுக்கக்கூடிய பாடல்கள், புலவர்கள், காவியங்கள் நிறைய வந்திருக்கு. நிறைய புலவர்கள் பெண்களை பற்றி பாடியிருக்கிறார்கள். சட்டங்கள் ஆள்வதும் பட்டங்கள் பெறுவதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம் என்று பாரதியார் சொல்கிறார். பெண்களாய் பிறப்பதற்கு மாதவம் செய்திட வேண்டும் அம்மா என்று கவிமணி சொல்கிறார். ஆனால் இவர்களுடைய அந்த வரிகள் எல்லாம் ஆஹ் முழுமை அடைந்ததா, நிறைவேற்றப்பட்டதா என்று பார்ப்போமானால் அது ஒரு சாரார் உடைய பெண்களுக்கு, ஒரு அமைப்பினருக்கு அது வந்து நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. ஆனாலும் இன்னும் நூத்தி முப்பத்தி மூணு மில்லியன் பெண்கள் படிப்பறிவு இல்லாமல் இருக்கிறார்கள். ஒரு நாட்டினுடைய மக்கள் தொகையை எடுத்துக்கொண்டால் சரி விகிதமாக பெண்களுடைய மக்கள் தொகை இருக்கிறது. வளரும் நாடுகள், வளர்ந்த நாடுகள், வளர்ந்து கொண்டிருக்கிற நாடுகள் அப்படி என்று பார்க்கும்போது பெண் ஆண்களுக்கு இணையாக இங்க வந்து பெண்கள் கருதப்படவில்லை. இரண்டாம் பாலினமாகவே, ஆண்களுக்கு சமமாக சொல்லாமல் ஆண்களுக்கு ஒரு படி, ஒரு சற்று ஒரு படி கீழே இறக்கிதான் வந்து பெண்களை வந்து எல்லா விதத்திலையும் மதிப்பிடுறாங்க. சொத்துரிமையாகட்டும், ஊதிய உரிமையாகட்டும், இது எல்லா துறைகள்லையும், எல்லா துறைகள் என்று சொல்லும்போது இன்னைக்கு மிகவும் புகழ்பெற்ற ஒரு ஜேர்னலிசம், இதழியல் பத்திரிகை துறைகள்லையும் சரி, சினிமா துறையிலையும் சரி, மக்களிடத்துல போய் சேரக்கூடிய இந்த சினிமா நடிகர் நடிகைகள் அவர்கள் அந்த ஒரு துறையில கூட ஆண்களுக்கு சமமாக பெண்களுக்கு ஊதியம் வழங்கப்படுவதில்லை என்பது ஒரு கசப்பான உண்மைதான். ஆஹ் மருத்துவர், பொறியாளர், ஆசிரியர் பணி, துப்புரவு தொழிலாளர் பணி, இப்படி எல்லா இடத்துலையுமே ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சமமாக ஊதியம் வழங்கப்படுகிறதா என்று பார்த்தால் இல்லை. என்னன்னா, இது வந்து ஊதியம் என்று சொல்லும் போது அந்த ஊதியத்தை மட்டும், பணத்தை மட்டும் இங்க சார்ந்தது கிடையாது. அந்த ஊதியத்தின் மூலமாக பெண்களுடைய வருமானத்தின் மூலமாக எத்தனை குடும்பங்கள் நடத்தப்படுகிறது, அந்த குடும்பங்களுடைய நிலைமை என்ன, பாதுகாவல் அங்கள் அவர்களுக்கு எங்கு இருக்கிறது, கணவனை இழந்த பெண்கள், கணவனால் கைவிடப்பட்ட பெண்கள், அடுத்ததாக கணவன் இருந்தும் அவனால் வருமானம் இல்லை, போதிய ஊதியம் போதிய ஊதியம் பற்ற பற்றவில்லை அப்படி என்று சொல்லும்போது இருவரும் வேலைக்கு போகணும், பணிக்கு செல்ல வேண்டும், ஆஹ் ஊதியத்தை வீட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என்ற கட்டாயத்துல இருக்கிறோம் இன்றைய சமுதாயத்துல. நவீன உலகத்தில், டிஜிட்டல் வேர்ல்டு என்று சொல்லக்கூடிய இந்த உலகத்தில் எல்லா விதமான தொழில்நுட்பங்களையும் தொழில்நுட்ப சாதனங்களையும் பெண்கள் பயன்படுத்துகிறார்கள். எல்லாவற்றையும் ஆண்களுக்கு சமமாக வேலை செய்கிறார்கள். ஆனால் ஊதியம் மட்டும் ஆண்களுக்கு சமமாக இல்லை. இதையெல்லாம் நம்மளுக்கு கருத்துல கொண்டுதான் நம்ம ஒரு கருப்பொருள் கூட பார்த்தோம். எனது உரிமை எனது எதிர்காலம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டாம் ஆண்டு சர்வதேச பெண்கள் தினத்துடைய அந்த இலக்கு என்னன்னா, நமது நேரம், நமது உரிமை, நமது எதிர்காலம். ஆண்களுக்கு சமமாக எட்டு மணி நேரம் ஆண்கள் வேலை செய்கிறார்கள் என்றால் ஒரு நிறுவனத்துல பெண்களும் அந்த எட்டு மணி நேரம், பன்னிரெண்டு மணி நேரம்னா பன்னிரெண்டு மணி நேரம், அந்த நேரத்துல வந்து குறைவு கொடுக்கறதே கிடையாது. எந்த ஒரு சலுகையும் கிடையாது பெண் என்பதால. ஆனா அவளுடைய ஊதியத்துல மட்டும் பெண்களுக்கு சம உரிமை கொடுக்கறது இல்லை. அதே போலதான் அரசியல்லையும், அரசியலோட நிலைமையும் இன்னைக்கு வந்து அப்படிதான். ஆண்கள் வந்து தைரியமாக ஆஹ் தங்களுடைய குடும்பத்தை வந்து சமாளித்து விட்டு அரசியலுக்கு வருவது போல ஒரு பெண்ணால் எளிதாக அரசியலுக்கு வர முடியாது. அவளுக்கு வந்து பதில் சொல்றதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. அவள் வீட்டை விட்டு ஆஹ் பொதுவெளிக்கு வரணும் அப்படின்னா அவள் வந்து சந்திக்கிற அந்த இன்னல்கள் அதிகம். அது எல்லாவற்றிலும் இருந்து நமக்கு வந்து ஒரு உரிமை வழங்கக்கூடியதாகவும் பாதுகாவல் உணர்வை தரக்கூடியதாகவும் இங்க பெண்கள் தினமாக கொண்டாடப்படுவதோட நோக்கம் சிலர் தவறாக புரிந்து கொள்கிறார்கள். ஆணாதிக்கத்தை ஆஹ் முறியடித்து பெண்ணாதிக்கம் வர வேண்டும் என்ற அந்த ஒரு மனநிலை எந்த ஒரு பெண்ணுக்கும் கிடையாது. ஆணாதிக்கத்தை ஆஹ் ஆதிக்கம் செய்யக்கூடிய பெண்ணாதிக்கம் வர வேண்டும் என்ற அந்த ஒரு வாதமே கிடையாது. இங்க வந்து சமம் என்ற அந்த ஒரு சொல்லாடலை தான் பெண்கள் நாம் பயன்படுத்திக்கிறோம். எல்லா நிலைகள்லையும் அந்த சம உரிமை அப்படின்றது தான் ஒரு இறைவனுடைய படைப்பில் ஆணுக்கு பெண் சமம் என்ற அந்த உணர்வு மட்டுமே அந்த ஒரு பெண் வந்து உணர வேண்டும். எந்த ஒரு பாலின வேறுபாடும் இருக்கக்கூடாது என்பதுதான் இந்த சர்வதேச பெண் குழந்தைகள் தினத்தை ஐநா சபை அறிவித்ததன் காரணம். இன்னொன்னு, பதினைந்து வயது முதல் பத்தொன்பது வயதுடைய திருமணமான அல்லது துணையுடன் இணைந்த அந்த டீனேஜ் பெண்களுக்கு கிட்டத்தட்ட நாலு பேர்ல ஒருவர் வந்து ஆஹ் கணவனால, வாழ்க்கை துணையால ஒரு பெரிய நெருக்கடிக்குள்ளாக இருக்காங்க. சமுதாயம் ஒரு பக்கம் வந்து நெருக்கடி கொடுத்தாலும், வெளி உலகத்துக்கு போய் சம்பாதிக்கணும்னு போற இடத்துல பல நெருக்கடிகள் இருந்தாலும், ஆஹ் தன்னுடைய வீட்டில் இருக்கக்கூடிய துணைவர், தன்னுடைய கணவன்மார்கள் முதலாவது பெண்களை வந்து சமமாக நடத்துவதில்லை என்பதுதான் ஆஹ் இங்க வந்து ரொம்ப நமக்கு வருந்தத்தக்க ஒரு செய்தி. நான்கு பேர்களில் ஒருவர், நான்கு குடும்பங்கள் எடுத்துக்கொண்டால் அந்த நான்கு குடும்பங்கள்ல ஒரு குடும்பத்தினர் இப்படிப்பட்டதான ஆஹ் பெண்களை ஒடுக்கி இன்னும் அடக்கி ஆஹ் தான் சொல்வதுதான் வெள்ளை காக்கா பறக்கிறது என்றால் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் மனைவி என்று சொல்லும் ஆண்கள் இன்றும் உண்டு. அவர்களும் படித்திருக்கிறார்கள். ஆஹ் எல்லா இப்ப சொல்ற இந்த நவீன உலகம் வரைக்கும், நவீன டிஜிட்டல் வேர்ல்டு, ஏஐ டூல் இது வரைக்கும் வந்து ஆண்களுக்கு தெரியாதும் கிடையாது, பெண்களுக்கு தெரியாதும் கிடையாது. ஆனால் இப்படி சமமாக நடத்த வேண்டும் என்ற அந்த ஒரு சின்ன விஷயம் வந்து தெரியாமல் இருக்கிறது நிறைய ஆண்களுக்கு. அப்படி இளம் பெண்களுக்கு இப்படிப்பட்டதான ஒரு நெருக்கடிகள் சமுதாயத்துல இருக்கு. இந்த சமுதாயத்திலோட இருக்க நெருக்கடிகளுக்கு எல்லாவற்றையும் ச சமாளித்து ஒரு பெண் வந்து தன்னுடைய வாழ்க்கையை அவளே பார்த்து கொள்ள வேண்டும் அப்படின்ற அந்த சூழ்நிலையில எப்படி வந்து அவள் தன்னை மேம்படுத்தி கொள்ள வேண்டும் போன்ற விழிப்புணர்வு நிகழ்வுகள் எல்லாம் வந்து நம்மளுடைய அரசாங்கம் முன்னெடுக்கிறது. பள்ளிகள்ல, கல்லூரிகள்ல, வேலை வேலைக்கு போற அந்த இடத்துல, இப்படி பொதுவெளிகள்ல நிறைய வந்து கைப்பிரதிகள் கொடுத்தும், இதுக்காக தனியா ஒரு காணொளி காட்சிகளை போட்டும், குரல் பதிவு கொடுத்தும் இப்படிப்பட்டதான இந்த பெண்களுக்கான விழிப்புணர்வு பேசப்படுகிறது. இன்றைய நாள்ல கூட நம்ம பெண்களா இருக்கிறவர்கள் முதலாவது பெண்களுக்கு பெண்களே எதிரி அப்படின்றது நிறைய குடும்பங்கள்ல இருக்கு. ஒரு பெண் தான் வந்து ஒரு சமுதாயத்துல இருந்து படிச்சு வரணும், பின்தங்கிய குடும்பத்துல இருந்து அப்படின்னா அவளுக்கு முதல்ல முட்டுக்கட்டையாக இருப்பதே அவர்களுடைய குடும்பத்தினர் தான். குடும்பத்துல இருக்கிற தந்தை வந்து தைரியமாக இருந்தாலும் தாய் வந்து ரொம்ப பயப்படுவாங்க. சமுதாயத்துல பெண் பிள்ளைகளை நம்ம எப்படி வெளியே விடுறது, வெளியே விடுறதுனால ஆஹ் பாதுகாப்பின்மை ஏற்பட்டு விடுமோ என்ற அந்த ஒரு அச்சம் வந்து அநேகமா எல்லாருக்குமே இருக்கு. அந்த அச்சத்தின் காரணமாக பெண்களுக்கு பெண்களே தடையாக இருப்பது. திருமணமான பிறகு கணவனுக்கு கீழே இருக்கிறதும், அடுத்தது கணவன் வீட்டை சார்ந்த மற்ற பெண்கள் ஆண்களுக்கு கீழே இருக்கிறதுமாக இப்படியாக நம்மளுடைய சமுதாயத்துல பின்னி பிணைந்து கிடக்கிறது இப்படிப்பட்ட பழக்க வழக்கங்கள். பெண்களே தங்களை ஆஹ் நாம் முன்னேறிவிட்டோம் என்ற அந்த நம்பிக்கை நமக்கு முத இருந்தாதான் நம்மை சார்ந்த அடுத்த தலைமுறை பெண் பிள்ளைகளை நாம் நன்றாக வளர்க்க முடியும்.
பெண் பிள்ளைகள் சிறு வயதுல இருக்கும்போதே அந்த பாலின கல்வி வந்து கற்றுக் கொடுக்கணும். எது வந்து சரியான ஒரு அணுகுமுறை, ஆணிடம் பேசுவது, ஆணிடம் பழகுவது, ஆண்களுக்கு நிகராக வந்து போட்டி போட்டுக்கொண்டு ஆடைகள்லையும் உடைகள்லையும் நடை உடை பாவனைகள்ல மாற்றத்தை ஏற்படுத்துறது பெண் முன்னேற்றமே கிடையாது. இங்க வந்து சொல்ல வர்றது அதான், அரசாங்கம் சொல்ல வர்றது அது ஆடை குறைப்பு அல்லது வந்து கலாச்சார சீரழிவு, ஆண்களுக்கு பெண் பெண்கள் நிகரில்லை என்று சொல்லி எல்லா கெட்ட பழக்கத்துக்கும் தீய பழக்கத்துக்கும் ஆளாகுவது, அதை இங்க அரசாங்கம் நமக்கு முன் வலியுறுத்தவில்லை. பெண்கள் என்று சொல்லும்போது தன்னையும் காத்து, தன்னை சார்ந்தவர்களையும் காத்து, தன் குடும்பத்தையும் காத்து, என்றுமே அவள் வந்து எந்த ஒரு விஷயத்திலையும் தன்னை பிறர் குற்றப்படுத்தாதபடிக்கு நடந்து கொள்பவர்களே சிறந்த ஒரு பெண்மைக்குரியவளாக போற்றப்படுவாள் எந்த காலத்திலையும். அது வந்து இந்தியாவா இருந்தாலும் சரி, வெளிநாடுகளா இருந்தாலும் சரி, தன்னை தான் முதல்ல காத்துக்கொள்ளணும். தான் வந்து ஒரு ஒழுக்கமுள்ள ஒரு குடிமகனாக குடிமகளாக ஒரு சமுதாயத்துல நல்ல ஒரு பிரஜையாக வாழ்ந்து காட்டுவது. ஒரு பெண் கல்வி கற்றால் அந்த ஒரு சமுதாயமே, அந்த குடும்பமே கல்வி கற்றதுக்கு சமம் என்று காந்தி அவர்கள் சொல்லி காந்தியடிகள் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அந்த வாக்கை நாம் நினைவில் கொண்டு ஒரு பெண் கற்ற கல்வியானது எல்லா தலைமுறைக்கும் அவளுடைய பின்வரும் சந்ததிக்கு அது கடத்தி செல்லப்படுகிறது. அவள் பெற்ற அந்த ஞானமும் அறிவும் புத்தியும் மற்றவர்களுக்கு பயன்படும் விதத்துல அவள் நடந்து கொள்வது, பெண்கள் சரியாக கொடுத்த சுதந்திரத்தை பயன்படுத்துவது, இது எல்லாமே இது எல்லாமே வந்து அந்த விழிப்புணர்வுகளுக்குள்ளாக வரக்கூடியதுதான். ஒரு பெண் பெண்ணுக்கு எதிரியாக இருக்கக்கூடாது, ஆணுக்கு சமமாக இருக்கிறது என்பது அது வந்து ஒரு புற தோற்றத்துல கிடையாது. அது அந்த மனதிற்குள்ளாக ஒரு ஆளுமையை வளர்த்து கொள்வது, தன்னைத்தான் எப்படி பெண் தன்னை சமுதாயத்துல வெளிப்படுத்துகிறாள் என்ற அந்த ஒரு கண்ணோட்டத்தை வெளிப்படுத்துவது. இப்படியாக தான் இந்த இன்றைய இந்த சர்வதேச பெண் குழந்தைகள் தினமானது கொண்டாடப்பட வேண்டும். எது சரி எது தவறு என்பதை பெற்றோர்கள் கற்றுக் கொடுத்து, பெற்றவள் பெற்ற தாய் வந்து தன்னுடைய மகளுக்கு, இது வந்து தாய்க்கு மட்டுமே கடமை கிடையாது. ஒரு குழந்தை வளர்ப்பு அப்படின்று சொல்லும்போது ஆணுக்கும் அதுல வந்து பங்கு இருக்கு அப்படின்றத ஒவ்வொரு ஆணும் உணர்ந்து கொண்டு அடுத்த வர தலைமுறை தலைமுறை பெண்களை ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான தலைமுறையாக உருவாக்குவது நம்ம அனைவருடைய கடமை. இந்த அக்டோபர் மாதத்துல இந்த சிறப்பான தினத்துல இன எனக்கு இங்க பேச வாய்ப்பளித்த வாகை தமிழ்ச்சங்க தலைவர், ஒருங்கிணைப்பாளர் மற்றும் இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து கண்டுகளித்துக் கொண்டிருப்பவர்கள், வாகை தமிழ்ச்சங்கத்திற்கென்று ஒரு கூட்டம் இருக்கிறது, வாகை தமிழ்ச்சங்கத்திற்கென்று ஒரு இன மக்கள் கூடி இருக்கிறார்கள், வாகை தமிழ்ச்சங்கத்துக்கென்று ஒரு மழலை பட்டாளங்கள், அதே போல ஒரு மகளிர் மன்றங்கள், மாணவர் மன்றங்கள் இருக்கிறார்கள். இந்த காணொலியை காணும் அனைவருக்கும் இந்த செய்தி வந்து இந்த சிறப்புரை பயனுள்ளதாக இருக்கும். நாம் கேட்பது மட்டுமல்ல, இதன்படி நம்மளுடைய வாழ்க்கையில இதை கடைபிடித்து நாம் நடக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அரசாங்கம் நமக்கு அதை தான் சொல்கிறது. முன்னூத்தி அறுபத்தைந்து நாளும் ஒவ்வொரு நாளாக அனுசரிக்கப்படுவதன் காரணமும் இதுதான் என்று சொல்லி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். வாய்ப்பளித்த அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.